ஏசினா சத்யாதா, ஏசினா நம்ம சத்யாதா, சத்யானா ஏசிதா.
உங்கள் சத்யாவில் குழு குழு AC offer.
உங்கள் சத்யா.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு டே அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா chiyaan vikram அவருடைய பிறந்த நாள். So many more happy returns of the day Chiyaan Vikram அவர்களுக்கு kalakkal cinema சார்பிலும் எங்களுடைய சப்ஸ்கிரைபர் சார்பிலும் தெரிவிச்சிரோம். ஸோ இந்த வீடியோ நான் அவருக்காண்டி தான் ப்ரெசென்ட் பண்ண போறேன். எஸ்பெஷலாக சொல்லணும்னா chiyaan விக்ரமுடைய ஃபேன்ஸுக்காக தான் இந்த வீடியோ ப்ரெசென்ட் பண்ண போறேன். ஸோ chiyaan vikram அவர்கள் 1966 ஏப்ரல் 17 அன்னைக்கு பிறந்தாரு. அதே மாதிரி அவருடைய தந்தை பெயர் வந்துட்டு வினோத் ராஜு. அவருடைய தந்தை வந்துட்டு ஒரு மிலிட்டரி ஆஃபீஸர். அவருடைய தாயார் பேர் வந்துட்டு ராஜேஸ்வரி. அவர்கள் வந்துட்டு துணை ஆட்சியாளராக பணியாற்றினாங்க. chiyaan vikram அவர்களுக்கு வந்துட்டு ஸ்கூல் படிக்கும் போதே ஆக்டிங்ல பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருந்ததா. அதே மாதிரி அவர் ஸ்கூலிங் எங்க பண்ணாரு அப்படின்னா ஏற்காட்டில் மாண்டப்பூர் அப்படின்ற ஒரு ஸ்கூலிங்ல தான் அவர் வந்து தன்னுடைய ஸ்கூலிங் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு டேடியோட பயங்கரமான ஒரு கம்பல்ஷனால அவர் வந்துட்டு சென்னை லயோலா காலேஜ்ல வந்துட்டு MBA வந்து பண்ணி முடிச்சாரு. 1990ல முதல் படம் ரிலீஸ் ஆச்சு. என் காதல் கண்மணி அப்படின்ற படம் மூலியமா இண்டஸ்ட்ரிக்குள்ள விக்ரம் அவர்கள் கால் எடுத்து வைக்கிறாரு. கிட்டத்தட்ட 9 இயர்ஸ் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் பாலாவுடைய இயக்கத்துல சேது படம் ரிலீஸ் ஆச்சு. 9 வருஷம் அவர் ஸ்ட்ரகிள் பண்ணி சினிமா இண்டஸ்ட்ரியில டிராவல் பண்ணிட்டு சேது அப்படின்ற படத்துல கமிட் ஆகி அந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் chiyaan விக்ரமுடைய கெரியர்ல ரொம்ப முக்கியமான ஒரு படமா அது அமைஞ்சது. அப்போதான் இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களுக்கும் சரி, tamil சினிமா ரசிகர்களுக்கும் சரி, இப்படி ஒரு ஆக்டர் இருக்காரா அப்படின்னு தெரிய வந்தது. அந்த அளவு அவருடைய ஆக்டிங் ஸ்கோப்பை வந்து அவர் ப்ரூஃப் பண்ணியிருப்பாரு. chiyaan விக்ரமுடைய கெரியர்ல 7 ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு, ஒரு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. நேஷனல் அவார்டு வாங்கி tamil சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் பெருமை சேர்த்திருக்காரு, தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்திருக்காரு. என்ன படத்துக்காக அவருக்கு நேஷனல் அவார்டு கொடுக்கப்பட்டது அப்படின்னா பிதாமகன் அப்படின்ற படத்துக்காக பெஸ்ட் ஆக்டர் கொடுத்திருந்தது. பிதாமகன் படமும் அவருடைய கெரியர்ல ரொம்ப முக்கியமான ஒரு படம். அந்த படம் நம்ம பார்க்கும்போது அவர் நடித்த ஸ்கோப்பை பார்க்கும்போது ஸோ சொல்றதுக்கு வேர்ட்ஸே கிடையாது, அந்த அளவு பிரமிப்பா இருந்தது. இப்படியும் நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வியப்பா பார்க்க வச்சது. இதனை தொடர்ந்து chiyaan vikram நிறைய சக்சஸ்ஃபுல்லான படங்கள் கொடுப்பாரு. அவருடைய படங்களை நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா ஆக்டிங் பிளஸ் ஹார்ட் ஒர்க். ஆக்டிங்கும் ஹார்ட் ஒர்க்கும் சேர்த்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது அவர்னால மட்டும்தான் முடியும். அந்த அளவு வந்துட்டு பேஷனேட்டா வந்துட்டு சினிமால ஒர்க் பண்ணாரு. அதே மாதிரி நம்மளுடைய chiyaan விக்ரம்க்கு மிலான் பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கினாங்க. அதே ஆண்டுல வெளிவந்த தெய்வ திருமகள் படம் மூலியமா அவர் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரானரி ஆக்டிங் சென்ஸை ப்ரூஃப் பண்ணியிருப்பாரு. அதுல என்ன மாதிரி ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருப்பாரு அப்படின்னா மன வளர்ச்சி குன்றிய ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த கதாபாத்திரத்திற்கு அவருக்கு அதிக அளவுல ஒரு ஆக்டிங் ஸ்கோப் கிடைச்சு இன்னொரு முறையும் ப்ரூஃப் பண்ணியிருப்பாரு அவருடைய ஆக்டிங் சென்ஸை. இதனை தொடர்ந்து அவர் நடிச்சிட்டு இருந்த ஒவ்வொரு படமுமே ஹிட் ஆனது. அவர் ஒவ்வொரு படத்திலையும் அவர் எடுக்கக்கூடிய அந்த கதாபாத்திரம், அவர் எடுக்கக்கூடிய அவதாரம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இன்னும் அவருக்கு அதிக அளவுல ரசிகர்கள் கூடிட்டே தான் இருந்தாங்க. மேலும் வித்யசுதா என்னும் மாற்றுத்திறன் பள்ளியிலையும் தூதுவரா பணியாற்றி வந்துட்டு இருக்காரு. chiyaan விக்ரம்க்கு இந்த பர்த்டே 52nd birthday பயங்கர பிரம்மாண்டமா தன்னுடைய ஃபேன் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வித்தியாசமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் தென் சென்னையில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் ரத்த முகாம் நடத்தி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவருக்காக சென்னை YMCA மைதானத்தில் இந்த முகாம் நடந்துட்டு இருந்தது. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய chiyaan vikram ஃபேன்ஸ் எல்லாருமே அவர்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சிறந்த படம் அவருடைய ஆக்டிங்ல வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதையும் பூர்த்தி பண்ணி chiyaan vikram தன்னுடைய முடிஞ்ச எஃபெக்டை கொடுத்துட்டே தான் இருக்காரு. அவர் இன்னும் எங்க தான் இருக்காரு. 52nd birthday அப்படின்னு சொல்லும்போது நம்பவே முடியல, இன்னும் சாமிங்கா எங்க தான் இருக்காரு. அவருடைய ஆக்டிங் கெரியர்ல அடுத்தடுத்து அவர் வந்துட்டு இன்னும் நிறைய தரமான சிறந்த படங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபேன்ஸ் சார்பிலையும் எங்களுடைய kalakkal cinema டீம் சார்பிலையும் ஒன்ஸ் அகைன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பார்த்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கலாம். மேலும் chiyaan விக்ரம்க்கு உங்களுடைய விஷயத்தை நீங்க ஷேர் பண்ணணும்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.